ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டிக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அவங்க வர முடியல. நானும் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகணும். இன்றைக்கி வந்து ஆதார் கார்டு வந்து எடுக்காதவங்க எடுக்கலாம், அட்ரஸ் மாற்றுறவங்க மாற்றலாம், ரெனியூவல் பண்ணுறவங்க பண்ணுறாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஆளுங்க வராங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அங்கேயும் போகணும். சுகாஸ்க்கு வந்து சின்ன வயசில் எடுத்தது, இப்போ மறுபடியும் ரினியூவல் பண்ணுறதுக்காக போகணும். இப்போ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். நீங்களாம் முதல் சனிக்கிழமை வந்து புரட்டாசி பிடிக்கிறவங்க கோயிலுக்கு கிளம்பியிருப்பீங்க. நாங்களும் கிளம்புறோம். அந்த விளாக் தான் வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. எந்த சனிக்கிழமை போகிறீங்களோ இல்லையோ, புரட்டாசி சனிக்கிழமை வந்து பெருமாள் கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. நல்லது தான். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு வாங்க. இப்போ வந்து தீபம் போட்டுட்ருக்குறோம். இங்கே வந்து பாட்டு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோவிலில். அதனால் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா அப்படியே எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். பேசுகிறதெல்லாம் வீணாக போச்சு. எப்போவுமே பார்த்திங்கன்னா கொளப்பலூர் போவோம். இந்த டைம் வந்து கெட்டிசபியூர் வந்து வந்துட்டோம். இங்கே பாருங்க எப்படி ஆஞ்சநேயருக்கு பயங்கரமாக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா சாமி முன்னாடி தீபம் போட்டு கடவுளை வேண்டிட்டு வந்தாச்சு. நீங்களும் வந்து கடவுளை வேண்டிக்கோங்க. அங்கே பாருங்க அருள் கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா. அந்த மாலை அப்படியே கொத்தா கீழே வந்துச்சுங்க. இவ்வளோ வெற்றிலை இருக்குது. வெற்றிலை இல்லாதப்பெல்லாம் கடையில் வாங்கி நாங்கள் வந்து மாலை போட்டிருக்குறோம். ஆனால் இந்த டைமு வெற்றிலை வீட்லேயே அவ்வளோ இருக்குது, மறந்துட்டு மாலை செய்யாமல் போயிட்டோம். மாலை கட்டிட்டு போயிருந்தா இருக்குங்க. பாருங்க திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, என் கேமராவுக்கு என்னமோ ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த கோபுரத்தில் இருக்கிற கலசத்தை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லதாம்மா. எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் கோபுரத்தில் இருக்கிற கலசத்தை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. அது வந்து கருவறையில் இருக்கிற கடவுளுக்கு சமமாமா அந்த கலசங்கிறது. அப்படியே ஒவ்வொரு சாமியாக வந்து தரிசனம் பண்ணியாச்சு. கோவிலுக்கு போகாதவங்க வீடியோவில் பார்த்து சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. அதுக்காகத்தான் நான் வந்து வீடியோ ஒவ்வொரு கடவுளையும் வந்து தெளிவாக எடுத்தேன். பெருமாள் மட்டும் லாஸ்ட்டில் எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கொளப்பலூர்லேயே இருந்தால் ஒரு சில வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. கோவிலும் கொஞ்சம் பெரிய கோவிலாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியும். இங்கே வந்து கோவிலும் சின்னதாக இருக்குது, ஆட்களெல்லாம் போய் உள்ளே நின்றுக்கிறாங்க. சாமி வந்து தெளிவாக தெரியலை. நம்ம சாமி கும்பிட்றவங்கள தொந்தரவும் பண்ண முடியாது, வீடியோ எடுக்கிறதுக்காக தள்ளி நில்லுங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பெருமாளை மட்டும் வீடியோ எடுக்க முடியல. ஹயக்ரீவர் தான் வந்து படிப்புக்கு ரொம்ப உதவி செய்கிறவராமா. அதனால் வந்து எந்த கோவிலில் ஹயக்ரீவர் பெருமாள் கோவிலில் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த பென்சிலு, குழந்தைங்க எழுதுகிற பென்னு, புக்கு இதெல்லாம் வச்சு கும்பிட்டா அவ்வளோ நல்லதுங்களாமா. அப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம் வந்து கொடுத்தாங்க, தக்காளி சாப்பாடு. அதை சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க சொர்க்கவாசல். இதுதான் வந்து அந்த சொர்க்கவாசல் திறப்பன்னைக்கு வந்து திறப்பாங்க. மற்ற நாள் எல்லாமே வந்து பூட்டியே இருக்கும்.
அந்த அன்னைக்கு மட்டும்தான் திறந்துருக்கும். சாப்பிட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுகாஸ்க்கு வந்து ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்காக ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து வேலைக்கு போயிட்டு துரை வந்து வந்தாச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்ருக்குறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். சுகாஸ் வந்ததுக்கப்புறம் ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, ஆராதனா வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு வெளியில் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆராதனா குட்டி கிளாஸ்.
ஆமா, மழை வந்துடும்.
ஆராதனா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் பார்த்திங்கன்னா எங்களை பார்த்தாவே அழுதுட்டு வீட்டுக்கு வர வரேன்ட்டு அழுகுவாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போதுமே கிளம்பும்போது ரெண்டு நாள் லீவ் விட்டாங்கன்னா போதும், திங்கக்கிழமை போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்களே கிளம்பிடுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு கூட எங்களை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு எங்களை பார்க்கவே இல்லை, கடைசியில் பார்த்துட்டு கூட பாய் தான் சொன்னாங்க. அழுகவும் இல்லை, எதுவும் இல்லை, பரவாயில்ல, அந்தளவுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு. முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் பேசியும் நல்லா பழகிட்டாங்க. பரவாயில்ல, பிரச்சனையே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட பயந்துட்டே இருந்தேன், என்னடா இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போய் போகாத போல இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆராதனை பார்த்தாச்சுங்க. வருங்க, ஒரே வெக்கம் வந்துடுச்சுங்க. ஃபோனை ஆன் பண் வீடியோ ஆன் பண்ணோன்னே பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.